நண்பர் டேனியல் பாலாஜியோட மறைவு வந்து உண்மையாலுமே மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது எனக்கு. ஏன்னா எனக்கு மின்னலே படத்தில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணும்போது அந்த ப்ராஜெக்டோடைய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் அவர். அப்போ இருந்தே ஒரு நெருக்கமான பழக்கம். அதுக்கப்புறம் அது காக்கா காக்கால அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணும்போதும் அப்போ இருந்தே எங்களுக்கு ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அதாவது அவனோட சிந்தனை எல்லாமே வந்து எப்போவுமே சினிமா சினிமா சினிமா, அதை தவிர வேறு எதுவுமே யோசிச்சதே இல்லை. தனக்கு எது மனசுக்கு சரின்னு பட்டதோ அது மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். அது நிறைய பேருக்கு புரியாது, அதனால் அவரை வேற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் தான் மனசுக்கு ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப ஒரு நேர்மையாகவும் வாழ்ந்த ஒருத்தர் தான் நான் பார்ப்பேன். ஏன்னா என்னுடைய நெடுஞ்சாலை படத்துலையும் அவரை நடிக்க வைக்க முயற்சி பண்ணேன். அந்த டைமில் அது சரியாக கை கூடலை. 10 தலையிலையும் நடிக்க வைக்க ட்ரை பண்ணேன், அதுவும் கை கூடலை. என்னுடைய படத்தில் அவனை டைரக்ட் பண்ணணுன்ட்டு எனக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை இருந்தது, அது நிறைவேறாமையே போயிடுச்சு. சமீப காலத்தில் அவனுக்கு ஆன்மீகத்தில் மிகுந்த நாட்டம் வந்து அதில் அவனோட மனப்போக்குப்படி அவன் போயிட்டு இருந்தார். Very nice soul. அவரை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனால் புரிஞ்சுக்கிட்டு அவரை விட ஒரு நல்ல மனிதர் யாருமே இருக்க முடியாது. அவனுடைய ஆத்மா சாந்தி அடையணும், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை. பட் அவனுக்கு ஒரே நிறைவேறாத ஆசையாக போனது, அவன் ஒரு டைரக்டர் ஆகணும்னு நினச்சான், அது நடக்கலை. அது எனக்கு ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம். Thank you.
ஒரு 2 லட்ச ரூபாய அப்படியே வந்து 500 தாளை மாற்றி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே லைட்மேன்லேருந்து டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து டக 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 டகன்னு அந்த காசை கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக கண்ணில் அது கண்ணீரோட எல்லாருக்கும் வந்து அவர் வந்து பணம் கொடுத்தாரு. எப்பயுமே எல்லாரும் பார்த்து சாப்பிட்டியான்னு கேட்பாரு, எல்லாரையும் பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்பாரு. ரொம்ப கேர் எடுத்து நான் ஒரு 20 நாள் அந்த படத்தில் நம்ம கூட ஒர்க் பண்ணார். அந்த 20 நாளுமே கூட பிறந்த தம்பியாக தான் வேலை செஞ்சுட்டு போனார். அவர் கூட சேர்ந்து சவுந்தரா தான் நடித்தார். ரொம்ப நக்கல், நையாண்டி, கிண்டல், ஒரு ஜாலியாக ஒரு ரொம்ப don't care டைப்பாக இருந்தார். அடிக்கடி கேட்பேன், கல்யாணம் பண்ணலையா, கல்யாணம் பண்ணலையான்ட்டு. ஏன் பண்ணணும்னு கேட்பாரு. அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அவங்க அம்மா ரொம்ப ஆசைப்பட்டாங்க. பாலாஜியோட ஆத்மா சாந்தி அடைய.
ரொம்ப கனமாகவும் பாரமாகவும் இருக்கு. மரணம் எப்போ வேணாலும் வந்துடும். ஒரு ஒரு பீரியட்ல தான் வரும் நம்ம நினைப்போம். ஒரு வயசான காலத்துல தான் வரும், 80 வயசுல வரும், அந்த மாதிரி தான் நினைப்போம். இப்போ அப்படி கிடையாது, எந்த நேரத்துலையும் வேணா வந்துடுது. நான் அடிக்கடி சொல்றது, ஹெல்த் is wealth. நம்ம உடம்ப நாம தான் பத்திரமா பார்த்துக்கணும். அது யாரா இருந்தாலும், நடிகராக இருந்தாலும், எந்த தொழில் செய்தவராக, மனிதர்களாக எல்லாருமே நம்ம உடம்ப நாம பார்த்துக்கணும். நண்பர் அவருடைய மரணம் வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல. நான் ஒரு 2 படம் பண்ணியிருக்கேன். ஒரு படம் வந்து பிகில், இன்னொரு படம் ஆனந்தம் விளையாடும் வீடு. எனக்கு அந்த 2 படத்துல தான் அறிமுகம். எப்பவுமே அவரையும் நானும் ஒரு சராசரி மனுஷன் போல தான் அவரை பார்த்தா பயப்படுவேன். ரொம்ப ஒரு டெரிஃபிக்கான ஆளுன்னு நினைச்சேன். ஆனால் பழகுனதுக்கு அப்புறம் தான் தெரியும் அவருக்குள்ள ஏகப்பட்ட நல்ல குணங்கள் இருக்கு, உதவி செய்யற மனப்பான்மை இருக்கு. என்ன மாதிரி நிறைய இடங்கள்ல நான் மரம் நடும்போது அவரை பார்த்துருக்கேன். பிகில் படத்துல வந்து நாங்கள் ஷூட்டிங் அந்த ஷார்ட்டுக்கு இடையில வந்து நான், விஜய் அண்ணா, டேனியல் பாலாஜி உட்காந்து பேசும்போது தான் தெரியும் அவர் ஒரு கோயில் கட்டுறான்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வரும். ரொம்ப ஆச்சரியமா வந்து விஜய் அண்ணா விசாரிச்சுட்டு இருந்தாரு. அவர் சம்பாதிக்கிற பாதி காசை வந்து இந்த மாதிரி நல்ல காரியத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் தான் அவர் செலவு பண்ணியிருக்காரு. நிறைய டைம் நானும் அண்ணெல்லாம் சொல்லுவோம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லி. அது என்னமோ தெரியல, ரொம்ப ரொம்ப நல்லவங்களை வந்து கடவுள் சீக்கிரம் கூப்பிட்டுக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அவர் ஆத்மா சாந்தி அடையணும், கண்டிப்பாக ஆத்மா சாந்தி அடையும். அவங்க குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் துணையாக இருப்போம்.